ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
சிம்ம ராசியை சேர்ந்த நம் தமிழ் உறவுகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய அனுகூலம் என்ன என்பதை இப்பொழுது காணலாம். குரு உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவன். பொதுவாக சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் குரு பகவான். பொதுவாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையிலே இருந்தால்தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல நன்மையான காரியங்கள் நடக்கும். பொதுவாக இந்த சிம்ம வீடு என்பது மிகுந்த செல்வாக்கு மிக்க வீடு. எப்பொழுதும் ஒரு பெரிய மனிதர்கள் ஒரு தோன்றக்கூடிய ஒரு வீடு சிம்ம வீடு. அந்த சிம்ம வீட்டில் பிறக்கின்றவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு சாதனையாளராக கண்டிப்பாக மாறுவார்கள். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே பல தடைகளையும் போராட்டங்களையும் கடந்துதான் அவர் வாழ்க்கை கடந்து கொண்டே போகும். எதிரிகள் இல்லாமல் அவர்களால் வாழவே முடியாது. எங்கு போனாலும் சரி, எந்த இடத்தில் நின்றாலும் சரி, புதியதாக ஒரு எதிரி அங்கே உதயமாகி விடுவார்கள். நம்மை கண்டாலே அடுத்தவர்களுக்கு என்ன தோன்றுமோ தெரியாது. அதுபோல ஒரு மனநிலையோடு உங்களை அணுகி எதிர்ப்புகளை காண்பிப்பார்கள். உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை பெற்ற ராசிகளை உடையவர்கள் மட்டும் உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு நிலையிலே வந்து நிற்பார்கள். பொதுவாக சிம்மத்திற்குத்தான் பல எதிரிகள் இருப்பார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவான். சனி பகவான் நேரடியாக எதிர்ப்பை காட்டக்கூடியவர். அதே நேரத்தில் அதைவிட கொடுமையான விஷயங்களை செய்யக்கூடியவர் ராகு பகவான். இவர்கள் இருவருமே இப்பொழுது சேர்ந்தாற்போல் ஏழாம் இடத்திலே அமர்ந்து, சிம்மத்திற்கு ஏழாம் இடத்திலே அமர்ந்து சிம்ம ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் இந்த சிம்ம ராசிக்காரரையும் சிம்ம லக்னத்தாரையும் வீழ்த்த வேண்டும் என்பதிலே ஒரு குறியோடு கங்கணம் கட்டி அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இப்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய வகையிலே குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை என்பது சனி பகவான் மீதும் ராகுவின் மீதும் விழுகின்றது. குரு இதுவரை உங்களுக்கு தொழிற்சானத்திலே வந்து அமர்ந்திருந்தார். பொதுவாக குரு பத்தாம் இடத்திலே வந்து அமர்ந்து விட்டாலே தொழிலிலே சிம்மராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. இருந்தாலும் பத்தாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் தனஸ்தானத்தை பார்த்ததால் தேவைக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைத்தது. அந்த வருமானம் குடும்பத்திற்கு போய் சேர்ந்தது. ஆனால் அது நிறைவானதாக இல்லை. ஆனால் இப்பொழுது மிதுனராசிக்கு வந்த பின்பு எல்லா தடைகளையும் உடைக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு நேரெதிராக பாவம் செய்து உங்களை அலைக்கழிப்பு செய்து உங்களுக்கு வருமான தடை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையிலே பல இன்னல்களையும் தொந்தரவுகளையும் வியாதிகளையும் தந்து வந்த அந்த சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் அனுகூல பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவான் அனுக்கிரக பார்வையின் மூலியமாக அந்த கிரகங்களை சுபிட்சப்படுத்துகிறார். அவர்கள் மனதிலே கொடிகொண்டுள்ள அந்த கெட்ட எண்ணங்களை அகற்றி விடுகிறார். அதனால் அந்த கிரகம் தூய்மையடைந்து பாவம் செய்கின்ற கிரகம் கூட ஒரு சுபகிரகமாக மாறி அந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் ராசியை விட இனிமேல் பார்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எதிரியே உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அவ்வளவும் தருகின்றேன் என்ற நிலையிலே வந்து உங்கள் காலடியிலே வந்து அமரப்போகின்றார். எவ்வளவு எதிர்ப்புகளை நீங்கள் சந்தித்து வந்தாலும் அந்த எதிர்ப்புகள் மூலியமாக பல நஷ்டங்களை அடைந்து வந்தாலும் இனிமேல் அந்த நஷ்டங்கள் வராது. அதற்கு பதிலாக அந்த எதிரிகள் மூலியமாக சில நல்ல காரியங்களும் சில உதவிகளையும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதனால் இனிமேல் தைரியத்தோடு நீங்கள் தலை நிமிர்ந்து யாருக்கும் அஞ்சாமல் பயம் கொள்ளாமல் நீங்கள் வெளியிலே செல்லலாம். அதே போல சிம்ம வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக குரு விளங்குகின்றார். அந்த குருவே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டிலே அமர்ந்து உங்கள் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடை பார்க்கின்றார். ஆண்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம். அதனால் உங்களது பிள்ளைகள் இதுவரை ஏதேனும் கஷ்டங்களை அனுபவித்து வந்தால், படித்து முடித்துவிட்டு உங்களது பிள்ளைகள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்து வந்தால் அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. திருமணத்திற்காக காத்திருக்கின்ற உங்களது குழந்தைகளுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாய்ப்பு நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உங்களது பிள்ளைகளை திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்து நீங்கள் மகிழ்வி மகிழப் போகின்றீர்கள். காரணம், ஐந்துக்குடையவன் குரு ஐந்தாம் இடத்தை ஒரு அருமையான சுப வீட்டில் அமர்ந்து பார்ப்பதால் கிடைக்கின்ற மகிமை அது. அதனால் நீங்கள் தடையில்லாமல் காரியங்களை செய்து முடிக்கலாம். உங்களிடத்தில் எந்த விதமான பணமோ நகையோ பொருளே இல்லாமல் போனாலும் கூட வருகின்ற சொந்தம் பெண்ணை தரக்கூடியவரோ அல்லது பிள்ளையை பெற திருமணத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பெற்றோரோ கண்டிப்பாக அவர்களே உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து திருமணத்தை நடத்தி முடித்து விடுவார்கள். அதே போல உங்களிடத்திலே எந்த விதமான செல்வாக்கும் செல்வங்களும் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் யாரிடத்திலாவது சென்று உதவி என்று கேட்கும் பொழுது தடையே இல்லாமல் உங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய வகையிலே குருபகவான் உங்களுக்கு அருள்பாலிக்கின்றார். அதனால் எந்த வகையிலும் உங்களுக்கு பணம் புரண்டுவிடும், நகைகள் சேர்ந்துவிடும். அதனால் உங்களது பிள்ளைகள் திருமணம் தடையில்லாமல் நடந்து முடிந்துவிடும். வருகின்ற நவம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்பாக நான் சொன்ன விஷயங்களிலே கவனம் செலுத்தினால் தடைப்பட்ட திருமணங்கள் நடந்து முடியும். யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் இல்லற வாழ்க்கைக்குள்ளே உங்களது பிள்ளைகளை கொண்டு சென்று விடலாம். அதே போல இந்த சிம்மராசியை சேர்ந்த இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்கள், நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே திருமணம் செய்ய வேண்டும், நீண்ட நாட்களாக பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் இருந்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் பெற்றோர் அனுமதியோடு திருமணம் செய்வதற்கான வாய்ப்பை இப்பொழுது பெற்றிருக்கின்றீர்கள். காரணம், உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவனுக்கு குரு பார்வை விழுந்திருக்கின்றது. பொதுவாக ஏழாம் இடத்திலே சனியும் ராகும் அமர்ந்து விட்டால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், மதம் விட்டு மதம் மாற மாறி திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு இந்த ராகுவும் சனியும் தந்திருக்கின்றார்கள். அதை ஒரு சில வாலிப வயதை சேர்ந்த ஆண் பெண்கள் இப்பொழுது நீங்கள் அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அவரையே திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு நீங்கள் இருந்து வந்தீர்கள் என்றால் இப்பொழுது குருவினுடைய அனுக்கிரக பார்வை உங்களை திருமணம் செய்து வைக்கும். அதே நேரத்திலே பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்காமல் இந்த திருமணம் இதுவரை நீங்கள் ஒரு மாயையிலே சிக்கி உங்களுக்கு நேர் எதிரான ஒரு குலத்தை சேர்ந்தவர்களோடு நீங்கள் இணக்கமாக சென்று இதுவரை நீங்கள் பழகி வந்தீர்கள் என்றால் இந்த குரு பார்வை அந்த ஏழாம் வீட்டிற்கு விழுந்த பின்பு ஒன்று அவர்களாகவே கெட்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்ற குரு தெரிந்து கொண்டால் ஒன்று அவர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள், அல்லது நீங்கள் அவர்களை விட்டு விலகி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். தயவு செய்து அப்படி ஒரு விஷயம் நடந்தால் தைரியமாக துணிவோடு நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை விட்டு விலகி வர வேண்டும், அல்லது பெற்றோர் சொல் பேச்சு கேட்டு நீங்கள் வேறு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதையும் மீறி நீங்கள் செய்வீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் இல்வாழ்க்கை வருங்காலத்திலே துயரமான துயரமானதாக மாறிவிடும். அதே நேரத்திலே பெற்றோர்கள் சம்மதித்து பெரியவர்களுடைய ஆதரவோடு அந்த திருமணம் நடந்து முடிந்தால் உங்கள் இல்வாழ்க்கை மிகுந்த சந்தோஷத்தை அடையும். நீங்கள் விரும்புகின்ற அந்த மணமகனோ சரி மணமகளோ சரி, இதுவரை ஒரு கெட்ட எண்ணத்தோடு இருந்து வந்தாலும் இனிமேல் குரு பார்வைப்பட்ட பின்பு நல்லவர்களாக கண்டிப்பாக மாறுவார்கள். இப்பொழுது நல்லவர்களாக மாறிவிட்டால் கண்டிப்பாக எதிர்காலத்திலும் அதே நிலையை கடைபிடிப்பார்கள். பொதுவாக ஒரு விஷயத்திற்கு ஆரம்பம் ஆரம்பம்தான் முக்கியம்.
முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்கள் அல்லவா, அதுபோல ஆரம்பத்திலே நீங்கள் ஒருவரை நல்ல மனிதராக பார்க்கின்ற பொழுது உங்களது இறுதி காலம் வரை அவர் எவ்வளவு கெடுதலாக இருந்தாலும் நல்லவராகத்தான் தோன்றுவார். அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதும் எளிதிலே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அடுத்தவர்களுடைய கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய அரவணைப்பிற்கும் ஒரு அன்பிற்கும் பாத்திரமானவராக எளிதாக போய் மாறிவிடுவார்கள். ஆனால் அதனால் வருகிற பிரச்சனைகளையும் மனவேதனையும் சுமந்து கொண்டே அவர்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இந்த குரு பகவான் உங்கள் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை துணையும் துயரம் தந்து வந்த அந்த உங்களது இல்லற துணையோ அல்லது உங்கள் காதல் காண ஒரு ஒரு காதலனோ அல்லது காதலியோ இனிமேல் அவர்கள் நல்லவர்களாக மாறி நீங்கள் செய்த நல்ல விஷயங்களை பற்றி அவர்கள் சிந்தித்து உங்களுக்கு ஒரு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை தருவார்கள். நிச்சயமாக இது நடந்து ஈடேறும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்கள் கல்வியிலே மிகுந்த செல்வாக்கை பெறக்கூடியவர்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இந்த உங்களுக்கு நான்காம் இடம் என்பது செவ்வாயுடைய வீடு. செவ்வாய் உங்களுக்கு ஒரு அனுகிரகமான சூழ்நிலையிலே அடுத்தடுத்து பயிற்சிகளிலே வரப்போகின்றதால் நிச்சயமாக சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கின்றது. நல்ல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. புதிய தொழில்கள் ஆரம்பித்து அந்த தொழில் மூலியமாக நிறைய லாபங்களை பெறக்கூடிய வகையிலே நீங்கள் இருக்க போகின்றீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த பணமெல்லாம் கைக்கு வந்து நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராக மாறக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றீர்கள். குறிப்பாக இந்த சிம்மராசியில் இருக்கின்ற அரசு ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் இவர்களுக்கெல்லாம் மேன்மையான பதவிகள் கிடைக்கப் போகின்றது. அந்த பதவிகள் மூலியமாக நீங்கள் நல்லவராக உத்தமராக உயர்ந்த நிலையிலே உயரப் போகின்றீர்கள். காரணம், எட்டுக்குடையவன் குரு லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பது என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகளை தரக்கூடிய வகையிலே அது அமைந்துவிடும். எட்டாம் இடம் என்பது அரசியல் சாசனத்திலே நல்ல நிலையிலே உயர்வை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் மற்றும் உங்களுக்கு இடத்தை சார்ந்த கிரகம் ஒரு நல்ல இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு ஒரு அருள்பாலிப்பான ஒரு பார்வைகளை கொடுத்து விட்டால் நிச்சயம் நீங்கள் மேன்மையான இடத்திற்கு நீங்கள் வந்து விடுவீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் இனிமேல் உங்களுக்கு அதிகமாகும். இந்த ராகு கேதுவினால் நீங்கள் பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகி உங்கள் வீடு சுபிட்சம் அடைந்திருக்கின்றது. அதனால் இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேன்மை அடைய வேண்டும். வருகின்ற நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுவரை குரு வக்கர நிலையிலே இருப்பார். இந்த செல்வங்களெல்லாம் இந்த நன்மையெல்லாம் தரக்கூடிய குரு வக்கரம் அடைந்து விட்டால் அப்படியே தலைகீழாக நேர்மைகள் மாறும்.
இந்த நேரத்திலே நீங்கள் இதுவரை சம்பாதித்த நல்ல பேரெல்லாம் கெட்ட பேராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நேரத்திலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சுய புத்தியை மட்டும் நீங்கள் வைத்து நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். எந்த கெட்ட சவகாசங்களுக்கும் நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. தேவையில்லாத பெண்களோ தேவையில்லாத ஆண்களோ புதிய உறவுகள் வந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். குறிப்பாக திருமணமான ஆண்களுக்கு திருமணம் ஆகி கணவனை இழந்த பெண்கள் உங்களுக்கு இல்லற துணையாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல திருமணம் ஆகி மனைவியை இழந்த அந்த கணவன்மார்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு திருமணமாகி விவகாரத்தான அல்லது கணவனை இழந்த பெண்களோடு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இது நல்ல நேரத்திலே நடந்தால் நல்லது, கெட்ட நேரத்திலே நடந்தால் கெட்டதாக மாறிவிடும். ஆனால் வக்ர கதி அடைந்த பின்பு நீங்கள் எந்த காரியத்திலும் ஈடுபட்டு விடக்கூடாது. அது உங்களுக்கு பகையையும் பண இழப்பையும் வீணான ஒரு தொந்தரவுகளையும் அல்லது வழக்குகளையும் சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது மாறும். காரணம், உங்கள் ராசிக்கு பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கின்றது, அதன் பிடியில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதை காப்பதுதான் குரு. அந்த குருவே வக்கரம் அடைந்தால் உங்களை காப்பதற்கு நீங்கள் தான் பொறுப்பாக மாற வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சி என்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக மாறும். வணக்கம்.